Your dream vacation to Malaysia starts from rupees 24,999 only with GT Holidays.
2D Entertainment Suriya Jyothika தயாரிப்பில் பிரேம்குமார் இயக்கத்தில் கார்த்தி மற்றும் அரவிந்த் சாமி நடிக்கும் மெய்யழகன் செப்டம்பர் 27 முதல் உங்கள் அபிமான திரையரங்குகளில். அம்மன் சத்தியமா தெரியாம பண்ணிட்டேன். கோவிலுக்குள் வைத்து பாலியல் தொல்லை, அர்ச்சகர் செய்த அயோக்கியத்தனம். theni மாவட்டம் பெரியகுளம் அருகே உள்ள வடகரை பகுதியைச் சேர்ந்தவர் திலகர். 65 வயதான இவர் அறநிலையத்துறைக்கு சொந்தமான பகவதி அம்மன் கோவிலில் அர்ச்சகராக உள்ளார். திலகருக்கு இந்த கோவில் வளாகத்தில் தனியாக அறை உள்ளது. இவர் கடந்த புதன்கிழமை மாலை நேரத்தில் வழக்கம் போல் கோவிலில் பூஜை செய்து கொண்டிருந்தார். அந்த நேரத்தில் கோவிலுக்கு வெளியில் குழந்தைகள் சிலர் விளையாடி கொண்டிருந்தனர். அக்கம் பக்கத்தில் யாரும் இல்லை என்பதை தெரிந்து கொண்டு அர்ச்சகர் திலகர் கோவில் முன்பு விளையாடி கொண்டிருந்த சிறுவன் சிறுமிகளுக்கு இனிப்புகளை கொடுத்து கோவிலுக்குள் அழைத்து சென்றுள்ளார். அப்போது தனது கோர முகத்தை வெளிக்காட்டிய அர்ச்சகர் திலகர் அங்கிருந்த சிறுவன் சிறுமிகளுக்கு பாலியல் தொல்லை கொடுத்திருக்கிறார். இதனால் அதிர்ச்சியடைந்த சிறுமி கோவிலில் இருந்து வெளியே ஓடி வந்து தனது பெற்றோரிடம் நடந்த சம்பவத்தை தெரிவித்துள்ளார். இதையடுத்து அந்த சிறுமியின் பெற்றோர், உறவினர்கள் மற்றும் அப்பகுதி மக்கள் என அனைவரும் ஒன்று சேர்ந்து கோவிலுக்குள் படையெடுத்தனர். ஒரு கட்டத்தில் பொதுமக்கள் தன்னை தாக்கி விடுவார்கள் என்ற அச்சத்தில் கோவிலை பூட்டிக் கொண்டு அர்ச்சகர் திலகர் உள்ளேயே இருந்து விட்டார். இதனால் மேலும் ஆத்திரமடைந்த ஊர் மக்கள் அர்ச்சகர் திலகரை ஆபாசமாக திட்டி அவரை தாக்க முயற்சித்தனர். பின்னர் இது குறித்து தகவல் அறிந்த பெரியகுளம் வடகரை காவல்துறையினர் உடனடியாக சம்பவ இடத்திற்கு வந்து அங்கு போராட்டத்தில் ஈடுபட்ட ஊர் மக்களை கலைய செய்தனர். அதன் பிறகு கோவிலுக்குள் பதுங்கியிருந்த அர்ச்சகர் திலகரை பிடித்து காவல் நிலையம் அழைத்துச் செல்ல முயற்சித்தனர். அப்போது சிறுவன் சிறுமியின் உறவினர்கள் அர்ச்சகரை தாக்க முயன்றதால் பரபரப்பு ஏற்பட்டது. இதனிடையே அர்ச்சகர் திலகரை காவல் நிலையம் அழைத்துச் சென்று மேற்கொண்ட விசாரணையில் அவர் சிறுமிகளிடம் பாலியல் அத்துமீறலில் ஈடுபட்டது உண்மை என தெரிய வந்தது. இதைத் தொடர்ந்து இச்சம்பவம் தொடர்பாக பாதிக்கப்பட்ட சிறுவர் சிறுமியரின் பெற்றோர் கொடுத்த புகாரின் அடிப்படையில் அர்ச்சகர் மீது pocso சட்டத்தின் கீழ் வழக்கு பதிவு செய்தனர். தொடர்ந்து அவரிடம் மேற்கொண்ட தீவிர விசாரணைக்கு பிறகு நீதிமன்ற உத்தரவின் பேரில் 15 நாட்கள் நீதிமன்ற காவலில் அவரை சிறையில் அடைத்துள்ளனர். 65 வயதான கோவில் அர்ச்சகர் ஒருவர் சிறுமிகளுக்கு பாலியல் தொல்லை கொடுத்த சம்பவம் வடகரை கிராம மக்களிடையே அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.
திரைக்கடலோடி திராவிடம் வளர்த்த கதை. Director writer VC Guganathan. வெளுத்து கட்டும் சினிமா கொட்டகை உங்கள் Nakkheeran இதழில்.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.